மகளை பயன்படுத்தி கணவரை பழிவாங்க பொய்யான போக்சோ புகாரும் மனைவிக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனையும். அனைவருக்கும் வணக்கம். போக்சோ சட்டம் என்பது பதினெட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் ரீதியான குற்றங்களிலிருந்து காக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்ட ஒன்றாகும். ஆனால் இச்சட்டம் இன்று தவறான முறையில் ஒருவரை பழிவாங்கும் ஆயுதமாகவும் பெரிதும் பயன்படுத்தப்பட ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. ஆம், பள்ளி ஆசிரியர்கள் தொடங்கி அக்குழந்தையை பெற்ற தந்தை வரை இச்சட்டம் சில சமயம் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஒருவரை பழிவாங்கும் ஒரு தீய சக்தியாக பயன்படுத்தப்படுகிறது. இவ்வகை குற்றப்பதிவால் பொய்யான வகையில் பாதிக்கப்படும் பல நபர்கள் சமுதாயத்தில் தங்கள் நற்பெயரை இழந்து விடுவதுடன் அவர்களுடைய குடும்பமும் மிகுந்த ஓர் அவமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவதுண்டு. ஊடகங்களும் இவ்வகையில் குற்றம் சுமத்தப்பட்ட நபர்களை கண், காது, மூக்கு வைத்து தங்கள் கற்பனை திறனால் சித்தரித்து நடந்தது என்ன என்ற கோணத்தில் சமுதாயத்தில் மேலும் இழிவான நிலைக்கு தள்ளிவிடுவதுண்டு. தொடக்க காலத்தில் பெரிதாக காட்டப்படும் இவ்வகை குற்ற வழக்குகளின் நிலை பின்னர் எவ்வகையில் முடிந்தது என்பதே வெளிக்காட்டப்படாமல் ரகசியமாக முடித்து வைக்கப்படுவதை அநேக வழக்குகள் உணர்த்துகின்றன. இவ்வகையில் ஒரு சிறந்த நபரை கூட அவருடைய பெருமை பெயர்களை கெடுத்து பழிவாங்கும் ஒரு பயங்கரமான ஆயுதமான இந்த போக்சோ சட்டம் எத்தகைய நபர்களின் தூண்டுதலும் இன்றி முறையான முறையில் விசாரித்து உண்மை நிலை அறிந்து பதிவு செய்யப்பட வேண்டிய ஒன்றாகும். இத்தகைய வகையில் தன் கணவனை பழிவாங்க தந்தை மகள் உறவை கேவலப்படுத்தி ஒரு மனைவி கொடுத்த போக்சோ வழக்கு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர் சென்னை செனாய் நகர் பகுதியைச் சேர்ந்த ஸ்கேன் சென்டரில் வேலை பார்த்த பெண் ஒருவரின் கணவர்.
வழக்கின் சாரம்: தன் மீது பொய்யான வகையில் சுமத்தப்பட்டுள்ள போக்சோ புகாரை நீக்க கோரி. வழக்கின் விபரம்: மேற்படி நபரும் அவரது மனைவியும் கருத்து வேறுபாடு காரணமாக நீதிமன்றத்தில் சிவில் வழக்கு தொடர்ந்து பிரிந்து வாழ்ந்த நேரத்தில் அவரது மனைவிக்கு அவரது கணவர் மீது இருந்த அதிகப்படியான கோபத்தால் அவளது கணவரை பழிவாங்க தன் மகளை பலிகிடாவாக்கி அச்சிறுமியின் எதிர்கால வாழ்வு பற்றி ஒரு துளியும் கவலை கொள்ளாது அவளது கணவர் அவர்களது குழந்தையான அச்சிறுமியை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கர்ப்பம் அடையச் செய்துவிட்டதாகவும் அதற்கான சான்றையும் அப்பெண் தான் வேலை பார்த்த ஸ்கேன் சென்டர் மூலமாக பொய்யாக தயாரித்து வழங்க அதன் உண்மை நிலை அறியாமல் காவல்துறையினரும் அக்கணவர் மீது போக்சோ புகார் பதிந்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இப்புகாரின் உண்மையற்ற நிலைமை அறிந்து அக்கணவர் மீது சுமத்தப்பட்ட போக்சோ புகாரிலிருந்து அவரை விடுவித்ததோடு இத்தகைய வகையில் கேவலமான முறையில் கணவர் மகள் உறவை அசிங்கப்படுத்தப்படும் வகையில் பொய்யான புகார் அளித்த அப்பெண்ணிற்கு ஐந்தாண்டு சிறை தண்டனையும் வழங்கி உத்தரவிட்டுள்ளார். இவ்வாறு பொய்யான வகையில் சட்டத்தை பயன்படுத்தும் நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இத்தண்டனை அனைவரிடமும் மிகுந்த பாராட்டை பெற்றுள்ளது. ஆம், குற்றத்தை தடுக்க உருவாக்கப்படும் சட்டங்களை பயன்படுத்தி குற்றங்கள் புரிவோருக்கு இது ஒரு சிறந்த பாடமே. சட்டம் மதிப்போம், பொய்யான புகார் ஒழிப்போம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.